உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்வு இன்று அண்ணாமலை கல்யாண மண்டபத்தில் 7வது வார்டு, 8வது வார்டு ஆகிய 2 வார்டு கவுன்சிலர்கள் சேர்ந்து இணைந்து அதிகாரிகளுடன் இன்று முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று அதிகாலை காலை 9 மணியிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த முகாமிற்கு பொதுமக்கள் காலை 8 மணிக்கே முன்கூட்டியாக வந்து மிக சிறப்பான முறையில் தங்களுடைய தேவைகள் என்னவோ அதை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவங்களை இந்த நேரத்திற்கு இங்க வரவேற்பதற்காக கடந்த ஒரு வாரமாக நாங்கள் என்ன வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு நேரடியாக சென்று அவங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க என்ன தேவை என்று அறிந்து அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொண்டு வந்து இங்க அவங்களுடைய டைம் வந்து சேவ் பண்ணுங்கிறதுக்காக நாங்க முன்கூட்டியே நாங்க பண்ணியிருக்கோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு முதியோர் உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகை, இலவச பட்டா, இ சேவா மையம், வருவாய்த்துறை, மாநகராட்சியினுடைய குடிநீர் வழங்கல் சார்பாக புதிய இணைப்பு, மருத்துவம் மற்றும் காப்பீடு இது போன்ற எண்ணற்ற முகாம்கள் மூலியமாக இன்னைக்கு மக்கள் பயன்படுகிறார்கள் என்று நினைக்கும் போது மிக சந்தோஷமாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக மகளிர் உரிமை தொகை என்பது பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருப்பதால் அதில் ஆர்வம் காட்டி இன்னைக்கு நிறைய பெண்கள், 100க்கும் மேற்பட்ட பெண்கள் இன்னைக்கு வந்து இங்க வந்து முறையிட்டு இருக்கிறாங்க. மாண்புமிகு முதல்வர் அவர்கள், துணை முதல்வர் அவர்கள், உள்ளாட்சித்துறையுடைய அமைச்சர், இந்த மாவட்டத்தினுடைய துறை அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆகியோருடைய நல்ல ஒரு இணைப்பின் மூலமாக இன்னைக்கு இந்த இடத்துல சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பாக மக்கள் வந்து குடிநீர் சிறப்பாக இருக்க வேண்டும், சாலைகள், சாக்கடைகள், தெருவிளக்குகள், குறிப்பா பெண்கள் வந்து இந்த நாய்கள் வந்து தொல்லைகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் நேற்று ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதன் மூலியமாக அவங்க அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவார்கள் என்று நம்புகின்றோம். மக்களுடைய தேவையை அறிந்து ஒரே இடத்தில் இது போன்ற முகாம்கள் இடுவதால் அவர்களுடைய பணி சுமையும் அவர்களுடைய தேவையும் பூர்த்தியாக கிடைக்கிறது. எடுத்துரைப்போம். அரசு துணை மேயர் 7வது வார்டிலிருந்து மா சாரதா தேவி மாணிக்கம். பார்க் இருக்குது இந்த இடத்துல, அந்த பார்க் எல்லாம் டெவலப் பண்ணி அதை கம்பி வேலி அமைத்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய சாலைகள் இன்னும் போடப்படாமல் இருக்கின்றது. அதை மிக விரைவில் நீங்க பண்ணி கொடுக்கணும். ஏன்னா மழைக்காலங்கள் வர்றதால பெண்களும் குழந்தைகளும் முதியோர்களும் அந்த வழியில போறதுக்கு சிரமமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க முறையா மனுக்கள் கொடுக்க கொடுக்க அந்த மனுக்களை பரிசீலிக்கப்பட்டு மிக விரைவில் அதை செய்வதற்கான முயற்சி நாங்கள் மேற்கொள்ளும். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள், ஆணையர் அவர்கள், இங்க இருக்கின்ற துறையினுடைய அமைச்சர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இணைந்து மிக சிறப்பான முறையில் இந்த பணியினை நாங்கள் மேற்கொள்வோம் என்று உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், என்னுடைய பெயர் மூர்த்தி. சேலம் மாநகராட்சியின் 8வது வார்டு மாமன்ற உறுப்பினர், அஸ்தம்பட்டி மண்டலத்தின் மாமன்ற உறுப்பினர். ஸோ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின், அதாவது நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் மகத்தான திட்டங்களில் இது ஒரு பொக்கிஷமான திட்டம். ஸோ இந்த திட்டமானது என்னவென்றால், அதாவது நமது அரசு துறையில் ஒரு 13 விதமான ஒரு அரசு துறை சம்பந்தமான கோரிக்கைகள் நம்ம மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காகவே நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மக்களுக்கு உண்டான ஒரு பொக்கிஷமான திட்டமாகும். இதுல மெயினா பாத்தீங்கன்னாக்கா, அதாவது மகளிருக்கு வந்து உரிமைத்தொகை, இந்த மகளிர் உரிமை தொகையானது ஒரு சில பேர் வந்து வாங்காம இருக்காங்க. அதாவது என்னன்னாக்கா, ஒரு குறைவான பென்ஷன் உள்ளவங்க அல்லது சாதாரண வந்து அந்த குடிசை வீடு அந்த மாதிரி அவங்களுக்கு எலிஜிபிள் இல்லாம இருக்கு. ஸோ நாங்க வந்து எங்களுடைய முதல்வர் ஐயா அவர்களிடம் வந்து கோரிக்கை வச்சு, ஸோ அந்த மாதிரி உள்ள மக்களுக்கு அந்த உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அதனுடைய அப்டேஷன் ஆனது இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக பாத்தீங்கன்னாக்கா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை குழு. ஸோ இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா பட்டா மாறுதல், அடுத்தது நேம் கேன்சல் பண்றது, இது சம்பந்தமானது எல்லாமே, அதாவது எந்த ஒரு கட்டணமின்றி அரசுக்கு உண்டான கட்டணத்தை கொடுத்து விட்டு உடனடியாக நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம் சொல்லி நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது மருத்துவ சம்பந்தமானது. மருத்துவத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முதல்வருடைய காப்பீடு திட்டம் அதுல அப்டேட் பண்ணாம இருக்காங்க, ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கு உடனடியாக நாங்க முதல்வர் காப்பீடு திட்டத்தை வந்து உடனே அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கிறோம். இன்னும் பலவிதமான கோரிக்கைகள் எல்லாம் வந்து நாங்க உடனுக்கு உடனே இந்த நம்முடைய உங்களுடன் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய இந்த திட்டத்தின் கீழே இப்ப ஆயிரக்கணக்கான பேர் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு உடனுக்குடன் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு 10,000 கீழ் உள்ளவங்களுக்கு மோஸ்ட்லி கொடுப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அதனால கண்டிப்பாக எங்களுடைய தலைவர் நிச்சயமா அதை கன்சிடர் பண்ணி நிச்சயம் கொடுப்பார் என்று நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய பெயர் மூர்த்தி, 8வது கோட்டை மாமன்ற உறுப்பினர், சேலம் மாநகராட்சி. நன்றி, வணக்கம்.